ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சா பரபிரகமை தஸ்மை ஸ்ரீ குருவே நம. குருவே சர்வலோகானாம் சசே பவரோயினா நிதியே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தி நமோ நம. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் இப்போது நான் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. அதாவது ஆடிப்பெருக்கு ஆடி 18 3/8/2025 ஞாயிற்றுக்கிழமை. இதன் சிறப்பு என்ன என்றால், குல தெய்வ வழிபாடு, வீட்டில் உள்ள தெய்வங்கள் மிகவும் சிரத்தையோடு எடுத்து செய்யக்கூடிய நாளாக அமையும். வீட்டில் உள்ள பூஜை அறையில் பூஜை சாமானங்கள் வைத்திருப்பவர்கள் அதை சுத்தம் செய்து வழிபாடு செய்யலாம். குலதெய்வத்து கோயிலுக்கு நம் சாமி எடுத்து அல்லது அந்த சாமியை சுத்தப்படுத்தி அதுக்கு செய்ய வேண்டியது செய்யலாம். சில பேர் அதனுடைய பூஜை பொருள்களை எடுத்துக்கொண்டு காவேரி நதிக்கரைக்கு சென்று தீர்த்தமாடி அங்கிருந்து வந்து அதுக்கு வழிபாடு செய்பவர்களும் உண்டு. அந்தந்த ஏரியாவில் அவர்களுடைய பழக்க வழக்கங்களுக்கு தகுந்த போல் மிகவும் சிரத்தையோடு செய்யக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். ஆடி 18 3/8/2025 ஞாயிற்றுக்கிழமை. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நவமி திதி காலை 9:42 வரை உள்ளது. பிறகு தசமி திதி. இந்த நவமி திதியில்தான் காலையில் நதிகளில் நீராடுபவர்கள் கடல் மார்க்கத்தில் அல்லது குளத்துக்கரையில் ஆற்றங்கரையில் நீராடுபவர்களெல்லாம் நீராட வேண்டிய சூழ்நிலைகள் அந்த டைமுக்கு ஏற்படும். ஆகவே நீங்கள் நவமி திதி இருக்கும் காலத்தில் நீங்கள் நதிகளில் புனித புனித நீர் ஆடும்போது மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். பொதுப்படையாக அது எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, அது அனைவருக்கும் பொருந்தும். நவமி திதியில் ஒரு ஆற்றங்கரையில் அல்லது கடலில் அல்லது குளத்துக்கரையில் குளிக்கும்போது ஏதாவது ஒரு வகையில் சிறு சிறு தவறுகள் அல்லது இடையூறுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதனால் நீங்கள் மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாள் முழுக்க மரண யோகம்.
நீங்கள் சற்று பொறுமை நிதானத்தோடு இருக்க வேண்டும். நேத்திரம் ரெண்டு ஜீவன் ஒன்று கூடிய நாளாக இருக்கிறது. அதே நேரம் மரண யோகமாக இருக்கிறது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் தன்னை பாதுகாப்பதிலும் கவனமுடன் இருக்க வேண்டும். தன்னோடு வந்தவர்களை பாதுகாப்பதிலும் கவனமோடு இருக்க வேண்டும். அதே நேரத்தில் வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கும் அல்லது குலதெய்வத்தில் உள்ள தெய்வங்களுக்கும் நீங்கள் செய்யும் பூஜை பரிகாரங்களில் புனஸ்காரங்களில் மிக சிரத்தையோடு கவனமோடும் செய்ய வேண்டிய நாளாக அமையக்கூடும். ஆடிப்பெருக்கு என்றால் டக்குன்னு ஆற்றங்கரைக்கு செல்வோம், காவேரியில் குளிப்போம், நதிக்கரையில் குளிப்போம், குளத்துக்கரையில் இந்த எண்ணங்கள் மட்டுமே மேலோங்குமே தவிர அந்த மரண யோகத்தை பற்றியோ அல்லது நவமி திதியை பற்றியோ மக்கள் சிந்திப்பதாக இல்லை. இருந்தாலும் பொதுப்படையாக சற்று கவனமுடனும் எச்சரிக்கையுடன் இருங்கள். தெய்வ ஆலயங்களுக்கு சென்று வழிபடுங்கள். முன்னோர்களுடைய வழிபட்ட நம்ம மூதாதையர்கள் வழிபட்ட குலதெய்வத்து கோயிலில் ஆலயத்தில் சென்று நிற்கும்போது தனக்கே உரிய அந்த மகிழ்ச்சி ஒவ்வொருத்தருக்கும் தானாக ஏற்படுவதுண்டு. மற்ற கோயிலில் போய் நாம் நிற்கும்போது அங்கே இருக்கும் வழிபாடு, அங்கே இருக்க அர்ச்சகரை பார்த்து நாம் வழிபடும், அந்த தெய்வத்தை பார்த்து மன திருப்தி இருந்தாலும் தன்னுடைய குலதெய்வத்து கோயிலில் போய் நிற்கும்போது தனக்கு ஒரு கம்பீரம் வரும். தன்னுடைய கோயில், தன்னுடைய ஆலயம், தன்னுடைய பங்காளிகள், தன்னுடைய உற்றார் உறவினர்கள் அப்படிங்கிற அந்த மன ஓட்டம் உங்களுக்கு மிகவும் சாந்தமாகவும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையும். அதுவே குலதெய்வ வழிபாடு. குடும்பத்தில் உள்ள அனைவரும் சேர்ந்து ஒற்றுமையோடு செயல்படக்கூடிய நாளாக அமையக்கூடும். ஆகவே நீங்கள் இந்த ஆடிப்பெருக்கு உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஆடிப்பெருக்கு, இந்த அடுத்த ஆடிப்பெருக்கு வரும் இடையில இருக்கக்கூடிய சில சில சிக்கல்கள் அனைத்தும் தீர்வாகி மனம் மகிழ்ச்சியோடு சாந்தத்தோடு தெய்வத்தை வழிபட்டு நீங்கள் அனைவரும் எல்லாம் வல்ல உங்களுடைய குல தெய்வத்தினுடைய அனுகிரகத்தையும் மும்மூர்த்திகளான சிவன், பிரம்மா, விஷ்ணுவுடைய மகாலட்சுமி, சக்தி, சரஸ்வதியுடைய மகா கணபதி, வேலவனுடைய உங்களுடைய குலதெய்வ ஆண் தெய்வம், பெண் தெய்வம், காவல் தெய்வம், அது எந்த தெய்வம் வந்தாலும் அது பரிபூர்ண அருள் கடாட்சம் உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய குடும்பம் நீங்களும் பேரும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெற்று மிகவும் சிறப்புடன் இருக்க வேண்டி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நிறைவு செய்கிறேன். ஆடிப்பெருக்கை மிக சிறப்போடு கொண்டாடுங்கள். அதே நேரம் சற்று கவனத்துடனும் செயல்படுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.